மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நீண்ட நெடிய காலமாக இந்த பட்டா வழங்கும் பிரச்சனைக்கு ஒரு அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்திருக்கிறார்கள். ஏழை எளிய மக்களுக்கு இவ்வளவு காலமாக பெல்ட் ஏரியா என்று ஒரு தடை இருந்தது. சென்னையை ஒட்டி உள்ள 3 மாவட்டங்களில் மற்றும் மாநகரங்களில் இந்த பெல்ட் ஏரியாவிற்கு பட்டா வழங்க ஒரு தடை இருந்தது. அந்த தடையை நீக்கி அமைச்சரவையில் தீர்மானமாக கொண்டு வந்து லட்சக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்கு பட்டா அளிப்பதற்கு ஆணையிட்டிருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரியக்கம் மனமாற பாராட்டுகிறது, வரவேற்கிறது. ஒரு ஒரு மனிதனுக்கும் ஒரு பிடி மண் வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த நிலையை தமிழ்நாடு அரசு எடுத்து தொடர்ந்து மனை பட்டா வழங்கும் நிகழ்ச்சியை செய்து வருகிறார்கள். இன்னும் தீவிரமாக செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைக்கிறோம். அவங்க யாரும் கேட்காம இருக்காங்க தீர்ப்பு பத்தி. ரைட், வேற எதுனா?
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி பாமக வலியுறுத்தி இருக்கிறாங்க. நடத்தாத பட்சத்துல கலவரம் கூட வெடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு
அதாவது சரியான டேட்டா இல்லைன்னா நீதிமன்றத்துல 69% இடஒதுக்கீடு வந்து நிராகரிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு சூழல் வந்தா ஃபுல்லா கலவரமாகும் தமிழ்நாடு.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுன்றது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்க தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அப்பதான் முழுமையான சமூக நீதி எல்லா சாதி மக்களுக்கும் சென்றடையும். அது மாற்று கருத்து கிடையாது. இன்னும் ஒரு படி போனா தெலுங்கானா, கர்நாடகா காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து முடித்திருக்கிறார்கள். காஸ்ட் சென்சஸ் எடுக்க முடியாது, காஸ்ட் சர்வே எடுத்திருக்கிறார்கள். அதை வந்து தமிழ்நாடு அரசும் செய்ய வேண்டும், அது மாற்று கருத்து கிடையாது. நாங்கள் சட்டப்பேரவையிலும் பேசியிருக்கோம்.
தாமதிக்கிறதுக்கு காரணம் என்ன?
இதுல எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. சமூக நீதி அடிப்படையில் காங்கிரஸ் பேரியக்கம் என்றைக்கும் நிற்கும். நான் அன்புமணி ராமதாஸ்க்கு ஒன்னே ஒன்று கேட்கிறேன், எந்த அடிப்படையில் 10.5% இடஒதுக்கீடை எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார்? உச்சநீதிமன்றத்தில் எதை வைத்து அதை தள்ளுபடி செய்தார்கள்? என்ன காரணம் என்பதையும் அவர் சொல்லணும். அவசர அவசரமா தேர்தலுக்காக, தேர்தல் அரசியலுக்காக 10.5% வன்னியர்கள் அவர் அறிவிச்சார். இவங்க அன்னைக்கு கேட்கணும்ல, இந்த எந்த சாதிவாரி கணக்கெடுப்பு புள்ளி விவரத்தின் அடிப்படையில் இதை கொடுக்குறீங்க, ஆனா சில வன்னியர் அமைப்புகள் 10.5% எங்களுக்கு ரொம்ப குறைவு, இதை விட நாங்கள் அதிகமாக வாங்கிட்டு இருக்கோம் தேர்வாணையத்தில் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ற வாதங்களும் இருக்கு.
இன்னைக்கு பேசுற இதே வாய் ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை EPS பார்த்து கேட்டிருக்கணும், நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு. அரசியலுக்காக பேசுவது என்பது வேறு, உண்மையிலேயே சமூக நீதிக்காக பேசுவது என்பது வேறு. இவங்க பேசுறதெல்லாம் சமூக நீதிக்காக கிடையாது, அரசியலுக்காக. ஆனால் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து சமூக நீதிக்காக எல்லா மாநிலங்களிலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அப்பதான் முழுமையான சமூக நீதி ஒவ்வொருத்தரையும் சென்றடையும் என்று வலியுறுத்தி வருகிறார். அந்த அடிப்படையில தான் காஸ்ட் சென்சஸ் எடுப்பதற்கு ஒன்றிய அரசு மறுத்தாலும் அந்தந்த மாநிலங்களை காஸ்ட் சர்வே எடுங்கள் என்று வலியுறுத்தி இப்ப செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆல்மோஸ்ட் கடந்த வாரம் நான் கேள்விப்பட்டது தெலுங்கானாவை முடிச்சிருக்காங்க.
தமிழ்நாடு அதுல பின்தங்கி இருக்கு, அதை முதலமைச்சர் முன்னெடுக்க மாட்டாரு. கூட்டணியா நீங்க வலியுறுத்துறத அவர் கவனிக்க மாட்டாரு.
இல்ல, நாங்க சட்டப்பேரவையிலேயே பேசியிருக்கோமே, எல்லா மாநிலங்கள்லயும் நடக்கிற மாதிரி இங்க செய்யணும்னு.
பேசிருக்கீங்க, முதலமைச்சர் முன்னிலையே
ஆனா இது ஒன்றிய அரசு ஏன் காஸ்ட் சென்சஸ் எடுக்க மாட்டேன்றாங்க? சாதிவாரி கணக்கெடுப்பு செய்வதற்கு ஒன்றிய அரசுக்கு என்ன பிரச்சனை?
சென்சஸே எடுக்கலையாம்மா?
சென்சஸ் எடுக்காம இருக்காங்களே. கடைசியா அடுத்தது 2011 தானே, அதுக்கப்புறம் எடுக்கலையே.
அதான் 10 கோடி பேர் சென்சஸ். சோனியா
எத்தனை கோடி மக்கள் இந்த சமூக நீதி அடிப்படையில உரிமைகளை பெற முடியாமல் இருக்காங்க?
அம்மாவை பார்க்கல.
இல்ல, தமிழ்நாடு அரசு ஏன் எடுக்கல அப்படின்றத நீங்க கேள்வி எழுப்பி ஒரு பதில் கிடைச்சதான்னு கேக்குறேன்.
இல்லைங்க, ரெண்டு விஷயம்தான். காஸ்ட் சென்சஸ் வந்து ஒன்றிய அரசு தான் எடுக்க முடியும், அதுல மாற்றுக்கிறது யாரும் கிடையாது. இப்ப பீகார்ல எடுத்தாங்க, சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டேல இருக்கு, நீங்க யார் எடுக்கிறதுன்னு கேட்டாங்க. சென்சஸ் டிபார்ட்மெண்ட் யாருக்கிட்ட இருக்கு? ஒன்றிய அரசு கிட்ட இருக்கு. ஆனா இதையே மீறி தலைவர் ராகுல் காந்தி கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் காஸ்ட் சர்வே எடுத்து முடிச்சிருக்காங்க. ஆகையால தமிழ்நாடு அரசுக்கு எங்களுடைய வேண்டுகோள், காஸ்ட் சர்வே நமக்கு என்ன அரசியல் அதிகாரம் இருக்கிறதோ அந்த அடிப்படையில் எடுக்கணும்.
இல்ல சார், விஜய் சமீபத்துல ஒரு அறிக்கை வெளியிடும் பொழுது கூட சாதிவாரி கணக்கெடுப்பு செய்ய குறைஞ்சபட்சம் ஒரு ஆய்வு கூட மேற்கொள்ளல அப்படிங்கிற ஒரு மேற்கோள் காட்டுறாரு. அந்த குறைஞ்சபட்ச அந்த நடவடிக்கைகளுக்கான ஒரு ஆய்வு கூட தமிழக அரசு மேற்கோள் காட்டல. இதை பத்தி ஏன் தமிழக சட்டசபையில நீங்க பேசல?
இல்லைங்க, ரெண்டு விஷயம் நம்ம தெளிவாக, காஸ்ட் சென்சஸ் ஒரு மாநில அரசு எடுக்க முடியுமா? இந்த ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அது கான்ஸ்டியூஷன் படி சென்ட்ரல்
கான்ஸ்டிடியூஷன் படி யார் எடுக்க முடியும்? அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் ஒன்றிய அரசு தான் எடுக்கணும். ஏன் ஒன்றிய அரசு எடுக்க மறுக்குது? இதைத்தான் ஒன்றிய அரசு சமூக நீதியை கொடுப்பதற்கு மறுக்கிறது. காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள் காஸ்ட் சர்வே எடுக்குன்னு எடுத்து முடிச்சிருக்காங்க. இப்ப கடந்த வாரம் தெலுங்கானால 70 கோடி ரூபாய் ஒதுக்கி முடிச்சிருக்காங்க. அது மாதிரி செய்யலாம். நான் என்ன கேட்கிற கேள்வி எல்லாம், பாஜக கூட்டணியில் இருக்க டாக்டர் அன்புமணி ராமதாஸ் ஏன் இதை வலியுறுத்த மாட்டேன்றாரு?
அது என்டிஏல தானே இருக்காரு.
சமூக நீதியை பத்தி பேசுவதற்கு பாஜக என்ன தகுதி இருக்குன்னு அவர் கேட்கணும்ல. ஒன்றிய அரசு கேட்காம மாநில அரசு கேட்கறதுல என்ன நியாயம் இருக்கு?
யாரை ஏமாத்த நினைக்கிறார்?
இதை மக்களை ஏமாத்துறது, இது அப்பட்டமா ஏமாத்துறது. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்க வன்னியர்களுக்கு தெரியாதா காஸ்ட் சென்சஸ் எடுக்கிறது யாரால முடியும்? அரசியலமைப்பு சட்டத்துல, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல காஸ்ட் சென்சஸ் எடுக்கிற அதிகாரமும் யாருக்கிட்ட இருக்குன்றது தெரியும். இது அன்புமணி ராமதாஸ் தெரியாதா? சாதிவாரி கணக்கெடுப்பு யார் நடத்தணும்?
நீங்க மாநில அரசு தானே கேக்குறீங்க.
எதுங்க?
நீங்க இமிடியட்டா சர்வே எடுத்து மாநில அரசு நீங்களும் தானே வலியுறுத்தி.
இல்ல அதான் சொல்றேன், சென்சஸ் வேற, சர்வே வேற.
இல்ல,
இவர் என்ன சொல்றாரு, சாதி வாரி நீங்க கணக்கெடுப்படுங்க, ஏன் நீங்க எடுக்கக்கூடாது, அதுக்கான வேலை
அதை எடுத்து வைங்க, அது வந்து நீதிமன்றத்துக்கு போகும்போது எங்ககிட்ட டேட்டா இருக்குன்னு சொல்லி நம்மளுடைய அந்த 69% இடஒதுக்கீட்டை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல.
நீதிமன்றம் ஏற்றுக்குமா?
ரைட்டுங்க. இல்ல நான் கேட்கறத நீங்க கேட்ட கேள்விக்கு பீகார்ல எடுத்தாங்க, கர்நாடகாலையும் எடுத்திருக்காங்க.
ஏற்றுக்க
பீகார்ல இன்னைக்கு எதுக்கு உச்ச நீதிமன்றத்தில் தடையாணை வழங்கியிருக்காங்க? உங்களுக்கு அதிகாரமே இல்லைன்றாங்க.
அதான் மேட்ரு.
இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் ஒரு மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க முடியாது அப்படின்னு ஸ்டேல இருக்கு.
அப்ப நீங்க தமிழ்நாடு எடுக்க வேணாம்னு சொல்றீங்க.
எடுங்கன்னு சொல்றேன் சார், நாங்க எடுக்க வேணாம். நாங்க அதுல தானே ஊறி போயிருக்கோம்.
நீங்க
இப்ப கர்நாடகால எடுத்திருக்காங்க, ஆந்திரால, தெலுங்கானால எடுத்திருக்காங்க, எடுங்கன்னு சொல்றோம். நாங்க சட்டப்பேரவையிலே பேசியிருக்கோமே, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாது, சாதிவாரியுடைய விவரங்களை சர்வே பண்ணலாம், எடுக்கலாம். ஆனா அந்த டாட்டா பேஸ் போதுமா நீதிமன்றத்துக்குன்றது இன்னொரு கேள்வி இருக்கு. இதுதானே பீகாருக்கு தான் இன்னொரு மாநிலத்துக்கும்.
அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்துல தேர்தல் சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் தலையிடலாம்னு சொல்லி இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு கட்சியினுடைய உட்கட்சி விவகாரத்துல பேசலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு எப்படி பாக்குறீங்க?
இது பின்னாடி யார் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? இது பின்னாடி பாஜகவுடைய சித்து விளையாட்டு இருக்கிறது.
நீங்களே சொல்லுங்க.
மிரட்டல். பாஜக என்ன பண்ண, மிரட்டி பார்ப்பாங்க, வழக்கு போடுவாங்க, நெருக்கடி கொடுப்பாங்க, சரண்டர் ஆயிடுச்சுன்னா எல்லாத்தையும் திரும்ப பெற்றிருக்குவாங்க. இதுக்கு முன்னுதாரணம் ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சியுடைய சந்திரபாபு நாயுடு கட்சியில இருந்த 3 ராஜ்யசபா உறுப்பினர் ரமேஷ் சௌத்ரி 3 பேர் இடி ரைடு பண்ணாங்க, வழக்கு போட்டாங்க. நிறைய வைடூரியங்கள், தங்கம், பணம், ரொக்கம், ஷேர் சர்டிபிகேட், டிபெஞ்சர் எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணாங்க. கோர்ட்ல சொன்னாங்க இவ்வளோ பெரிய ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு. அவர் உடனே பாஜக இருந்து விலகி, தெலுங்கு தேசம் விலகி பாஜக இணைஞ்ச உடனே எல்லா வழக்கையும் வித்ரா பண்ணிட்டாங்க.
அஜித் பவார்.
கங்கையில குளித்த புனிதர்களாயிட்டாங்க. அஜித் பவார், ஷிண்டே, நிறைய பேர் சொல்லலாம் அது மாதிரி. ஏன் இங்கே வெஸ்ட் பெங்கால்ல, மேற்கு வங்கத்தில் இருந்த சர்க்கார், நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி நடவடிக்கை இப்ப கூட என்ன பிஜேபி கூட அலைன்ஸ் வச்சுட்டாருன்னா இதெல்லாம் திரும்ப பெற்று தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லை, இரட்டை இலை முடக்கப்படாதுன்னு உடனே வரும். இதெல்லாம் வரப்போகுது பாருங்க.
அதிமுகவுடைய ரெட்டலை சின்னம் முடக்கக்கூடிய அளவுக்கு இந்த தேர்தல் நெருக்கடி கிடைக்கும்னு பாக்குறீங்களா? அது உங்களுக்கு சாதகமா கூட பாக்குறீங்களா? ஏன்னா திமுக கூட்டணி.
ஏங்க, இரட்டை இலை இருந்தாலும் இரட்டை இல்லைனாலும் இந்தியா கூட்டணி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் 200 தொகுதிக்கு மேல வெற்றி பெறாத மாற்றுக்கிறது கிடையாது. சமூக நல திட்டங்கள், மக்கள் பணிகள் தான் பேசப்படுது இந்த தேர்தலில்.
சார், தேர்தல் வாக்குறுதிகள் வந்து திமுக வந்து நாங்க நிறைய படியா நிறைவேற்றிருக்கோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு வராங்க. ஆனா ஆசிரியர்கள், டாக்டர்கள் உட்பட பல பேர் வந்து இந்த மாதிரி தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலன்னு நம்ம அடிக்கடி போராடுறதை பாக்குறோம்.
நேத்து கூட 153 எண்படி தேர்தல் வாக்குறுதிப்படி டாஸ்மாக் ஊழியர்கள் வந்து போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது சரியா சொல்ல போனா தேர்தலுக்கு. திமுக அரசு இதை எப்படி எதிர்கொள்ளும்னு நினைக்கிறீங்க தேர்தல் வாக்குறுதி?
எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றது சரின்னு நினைக்கிறேன். 85 விழுக்காடுக்கு மேல தேர்தல் வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழக அரசு 4 ஆண்டுகளில் நிறைவேற்றியிருக்காங்க. இன்னும் இருக்கின்ற மீதமுள்ள வாக்குறுதிகள் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று, போராட்டங்கள் எந்த மாநிலத்தில் இல்லை, எல்லா மாநிலத்திலும் போராட்டங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. பாஜக ஆளும் மாநிலங்களில் போராட்டம் இல்லையா? அங்கேயும் நடந்துட்டு தான் இருக்கு. போராட்டம் என்பது அவருடைய வாழ்வாதார உரிமை, ரைட்ஸ் டு அஜிடேட், அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா சொன்ன வாக்குறுதியை 85 விழுக்காடுக்கு மேல் மாண்பு முதலமைச்சர் நிறைவேற்றியிருக்கிறார். சொல்லாத வாக்குறுதி இப்போ எந்த எதிர்கட்சியும் பேச மாட்டாங்களே. மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, தவ புதல்வன், இதெல்லாம் எந்த வாக்குறுதியில சொல்லியிருக்காங்க?
மகளிர் உரிமை.
1000 ரூபாய் புதுமை பெண் திட்டம், இதெல்லாம் எந்த வாக்குறுதியில சொன்னாங்க? காலை உணவு திட்டம் எதனா வாக்குறுதியில் சொன்னாங்களா? இன்னைக்கு லட்சக்கணக்கான குழந்தைகள் காலை உணவு சாப்பிட்றாங்க. பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு கொண்டு வந்தார். இன்னைக்கு மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் காலை உணவு கொண்டு வந்திருக்கார். இப்ப காலை உணவு எந்த வாக்குறுதியில சொன்னாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தா காலை உணவு போடுவோம்னாங்களா? எத்தனை ஆயிரம் கோடிகள் அதுக்கு செலவு பண்றாங்க? இதெல்லாம் சீர்தூக்கி பார்க்கணும். குறை சொல்லணுன்றதுக்காக எதிர்கட்சிகள் குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. சரி, இன்னொரு பக்கம் நிதி ஆதாரம்னா இவங்க விட்டுட்டு போகும்போது, ஆட்சியை கொடுத்துட்டு போகும்போது நிதி ஆதாரம் என்ன? கஜனால எங்க பணம் இருந்தது? கஜனால பணமே கிடையாது. திறமையா நிதி மேலாண்மையோடு ஆட்சி செய்து வருகிறார்கள். இதை விட நல்ல ஆட்சி கொடுப்பதற்கு யார் வந்தாலும் வாய்ப்பில்லை. இதை மக்களே பாராட்டுகிறார்கள். அதான் இடைத்தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுது இந்தியா கூட்டணி.
சார், ஒரு பக்கம் சொல்லாத வாக்குறுதிகளை சொல்லாததை செஞ்சாலும் கூட வாக்குறுதிகள் வந்து ஒரு டைம்ல சொல்லும்போது 80% நிறைவேற்றப்பட்டாச்சுன்றாங்க, ஒரு டைம் வந்து 90% நிறைவேற்றப்பட்டாச்சுன்றாங்க.
ஆமா, 80க்கு அடுத்து 90 தானே.
அதுலயே முரண்பாடு இல்ல, அதுலயே சில முரண்பாடுகள் இருக்கு.
முரண்பாடுலாம் இல்லைங்க. 80க்கு அப்புறம் 70 வரக்கூடாது, 90 வரலாம்.
கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருந்தா ஆசிரியர்கள் தொடர்ச்சியா போராட்டம் பண்ண மாட்டாங்க. நேற்றைய தினம் அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா மருத்துவமனைகள்ல வந்து மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள் இடம் அங்க நிரப்பப்படலன்னு தொடர்ச்சியா அங்க போராட்டம் நடக்குது. ஒரு 100 பேஷண்ட்டுக்கு ஒரு மருத்துவர் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா 80,000 அரசு மருத்துவர்கள் இருக்கணும். ஆனா 25,000 அரசு மருத்துவமனை தான் இப்ப வரைக்கும் இருக்கிறாங்க. சமீபத்தில் கூட ஒரு குழந்தை இறந்த போது 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா காப்பாத்திருக்கலாம்ன்றாங்க. அங்க 24 மருத்துவமனையில கேட்டு பூட்டி இருக்குன்றாங்க. காரணம் மருத்துவர்கள் அங்க இல்ல. டே டியூட்டி நைட் டியூட்டி பார்க்க மருத்துவர்கள் கிடையாது. ஒரு மண்டலத்துல 7 மருத்துவமனைனா டே டியூட்டி பார்க்க 4 பேர், நைட் டியூட்டி பார்க்க 3 பேர். அங்க லீவ் எடுக்கும் போது அந்த இடத்துல மருத்துவர் இல்லாம நர்ஸு வந்து டியூட்டி பார்க்கக்கூடிய சூழல் நடக்குது. இந்த மாதிரி சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. தொடர்ச்சியாக அரசு ஊழியர்கள் வந்து எங்களுக்கு இந்த இடத்துல வந்து பணி நிரந்தரம் பண்ணணும்னு போராட்டம் பண்றாங்க. இங்க டாக்டர்ஸ் எந்த ஹாஸ்பிட்டல்லையும் போதுமானதல்ல. இப்படி ஒரு ஸ்ட்ரக்சரே இங்க இந்த இடத்துல ஒரு முடக்கமா இருக்கும்போது சொல்லாத செஞ்சு மட்டும் என்ன பலன் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கேள்வியா இருக்கு.
ரைட்டு. இப்போ மருத்துவத்துறை சொன்னீங்க. கடந்த வாரம் ஒரு ஆஃப் டே என் கூட வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு மா. சுப்பிரமணியன் இருந்தார். ஒரு மருத்துவமனை ஓப்பன் பண்ணோம். என் தொகுதியில் ஒரு மருத்துவமனை தரம் உயர்த்துக்காக இன்ஸ்பெக்ஷன் போயிருந்தோம். அப்போ அவர் பத்திரிகையாளர் சந்திக்கும்போது சொன்னார், இன்னும் ஒரு மாதத்தில் எக்ஸாம் வச்சு டாக்டர்லாம் எடுத்துட்டாங்க, இப்போ போஸ்டிங் போடுற வேலை நடந்துட்டு இருக்கு, ரேங்க் லிஸ்ட் வந்துட்டு இன்னும் ஒரு மாதத்தில் எல்லா மருத்துவமனைகளிலும் எங்கெங்கெல்லாம் காலி பணியிடங்கள் இருக்கு நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்பர் 1. நம்பர் 2, சில இடங்கள்ல நீங்க கேட்ட மாதிரி குழந்தைகள் இறப்பு போயிட்டாங்க அப்படின்னும் போது இதையெல்லாம் தவிர்க்கணும். அதில் வந்து உங்க கருத்துல வந்து நாங்கள் மாறுபடல. சரியான முறையில் கவனிக்கணும். மருத்துவர்கள் தாயுள்ளத்தோடு மருத்துவம் அளிக்கணும். இந்த குழந்தைகள் இறப்பெல்லாம் தவிர்க்கணும். இதுதான் உங்களுடைய பார்வை தான் எங்களுடைய பார்வை. அதை தொடர்ந்து நாங்கள் பேசிட்டு தான் வரோம். நேற்று கூட GHல ஒரு எங்கள் கட்சிக்காரை பார்க்கும் போது அங்கே சில ஆலோசனைலாம் சொல்லிட்டு வரோம். ஆனால் இன்னைக்கு இந்தியாலேயே மருத்துவத்தில் நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு என்பதை யாரும் மறுக்க முடியாது. இந்தியாவில் மட்டும் இல்லை, ஏசியாலேயே ஒரு மெடிக்கல் ஹப்பா இருக்குது. இன்னைக்கு துபாயில் இருக்கிறவங்க, மிடில் ஈஸ்ட்ல இருக்கிறவங்க, ஈவன் சிங்கப்பூர்ல இருக்கிறவங்களாம் இங்க போய் மருத்துவம் பார்த்தா விலை கம்மியா இருக்கு, காசு குறையுது, நல்ல மருத்துவம்னு இங்க வராங்க. அப்படின்னா ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மெடிக்கல் ஹப் உருவாயிருக்குன்னா அது பாராட்டுக்குரியது.
சார், மெடிக்கல் டூரிசம்ல இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட். பல நாடுகள், வளர்ச்சி அடைஞ்ச நாடுகள்ல இருந்து இங்க தான் வராங்க. 2003 சர்வே படி 2004 2004 25ன்னு சொன்னாலும் கூட தமிழ்நாட்டுல தான் மெடிக்கல் டூரிசம் அதிக பேர் வராங்க. மருத்துவத்துல இந்தியா முதலிடம் இருக்குது. ஃபெசிலிட்டிஸ் அதிகமா இருக்கு. மருத்துவம் பார்க்க ஆள் இல்லை. அதுதான்
அதுதான் இப்போ 10,000 டாக்டருக்கு மேல வந்து இப்போ பணி அமர்த்த போறாங்கன்றத தகவல் வந்திருக்கு. அவர் மாண்புமிகு அமைச்சரே சொன்னாரு, அடுத்த மாதத்துல எல்லாம் ஏங்க ஒரே ஒரு விஷயம் தாங்க, பணத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க, கஜனால பணம் இல்லைங்க, இதானே யதார்த்தம்.
21ல இருந்து அந்த டேட்டா சொல்லிட்டே இருக்காங்க சார். 21 21ல இருந்து 24
ஆனா நிதி மேலாண்மையோட செய்யறாங்க.
கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுக்க மாட்டாங்க.
4 வருஷம் இருங்க, 2 விஷயம். 4 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பணத்தையும் எடுத்து போயிட்டாங்க, கஜனால பணம் இல்லை. இவங்க 2021 ஆட்சி அமைக்கும் போது பணமே இல்லாம ஆட்சி அமைக்கிறாங்க. எந்த பணமே கிடையாது, கஜானா காலி, சம்பளம் கொடுக்க கூட பணம் இல்லை, வாங்கின லோனுக்கு வட்டி கட்டுறது கூட பணம் இல்லாம சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா திறமையா நிதி மேலாண்மையில ஆட்சி நடத்துறாங்க. போயிடுச்சு. 4 ஆண்டுகளுக்கு முன்னாடியே எங்கெங்க பணம் போனோமோ கடந்த ஆட்சியாளர் எடுத்துட்டாங்க. நம்பர் 2, நம்முடைய வரி பணத்தை நம்முடைய பங்களிப்பை வாங்கி கொண்டு ஒன்றிய அரசு ஏன் கொடுக்க மறுக்கிறாங்க? சமர்கா சிக்ஷால எவ்வளவு பணம் வரணும்? 2452 கோடி வரணும். ஏன் இது வரைக்கும் கொடுக்கல? என்ன மாற்றாந்தாய் மனப்பான்மை? நீ வந்து PM ஸ்டீல வந்து கையெழுத்து போடு, புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் கையெழுத்து போடு, கையெழுத்து போட்டால் தான் கொடுப்பேன்னா அது என்ன அராஜகம் அது?
இந்தியாக்குள்ள தானே தமிழ்நாடு ஒரு மாநிலமா இருக்கு. அப்ப எந்த நிதியும் கொடுக்க மாட்டாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல வரலாறு காணாத மழை வந்தாலும் வெள்ளக்காடானாலும் நிதி கொடுக்க மாட்டாங்க. தூத்துக்குடியே அழிஞ்சு போற நிலைமைக்கு போனாலும் நிதி கொடுக்க மாட்டாங்க. அப்ப எந்த நிதியும் கொடுக்க மாட்டாங்கன்னா தமிழ்நாடு வந்து இந்தியாவுடைய ஒரு அங்கம் தானே. பத்திரிகையாளர் நீங்க தான் கேட்கணும், எழுதணும். ஏன் தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறீங்க? இன்னைக்கு இந்தியாவிலே இரண்டாவது மாநிலம் நிறைய வரி பணத்தை கொடுக்கறதுக்கு ஒன்றிய அரசுக்கு GST கொடுக்கறது தமிழ்நாடு தான். நம்முடைய பங்களிப்பு, நம்முடைய உரிமை கொடுக்க மறுக்கிறாங்கன்னா நீங்க தான் கேட்கணும். அது எப்படி ஒரு தமிழ்நாடு அரசு இயங்கும்? நான் நிதியே கல்விக்கு நிதி கொடுக்க மாட்டேன், நேச்சுரல் கலாமிட்டிக்கு நிதி கொடுக்க மாட்டேன், எந்த நிதியும் கொடுக்க மாட்டேன். ஏற்கனவே உள்ள நிதியெல்லாம் வேற மாநிலங்களுக்கு உத்தரப்பிரதேஷ், பீகார், ஆந்திராவுக்கு பிரிச்சு கொடுத்துருவேன், குஜராத்துக்கு நிறைய நிதி கொடுப்பேன்னா எப்படி?
குஜராத்
அது அராஜகம் நடக்குதுங்க அது.
திமுக வெற்றிக்கு வியூகம் வகுத்து கொடுத்த பிரசாந்த் கிஷோர் விஜயோட வந்து இப்ப கை கோர்த்திருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
வக்கீல் எல்லா வக்கீலும் எல்லா கேஸுக்கும் ஆஜராகிறாங்க.
ஏங்க, அது வந்து ஒரு பிஸ்னஸ். அது அவர் வந்து ஒரு கமர்ஷியல் மேன். நாளைக்கு நீங்களே ஒரு கட்சி ஆரம்பிச்சு பிரசாந்த் குத்தர் இது 100 கோடி ரூபாய் கொடுக்குறேன், இல்லை என்னால் கொடுக்க முடியல, ஒரு ஸ்பான்சர் இருக்காரு, அவர் கொடுக்குறாரு வாங்க அப்படின்னா அவர் வருவார் அவர். ஆனா மக்கள் வந்து பிரசாந்த் கிஷோருடைய வகுத்து கொடுக்கிற திட்டத்தினால வாக்களிக்கிறது இல்லை. நலத்திட்டங்கள், நற்பெயர், ஏற்புடையது, இதுக்கு தான் வாக்களிப்பாங்க.
இல்ல, அதான் திமுக வெற்றிக்கு உதவினாரு. இப்ப அதே மாதிரி வந்து விஜய்க்கு அது உதவுமான்னு பாக்குறீங்களா? அது எப்படி உங்களுடைய வியூ?
அவரே தோத்து போனார் பீகாரில்.
அந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் ஆகுமா?
இன்னும் நிறைய இல்ல இன்னும்
இல்ல பிகேனால திமுக வெற்றி பெறலன்றத பாக்குறீங்க?
நிறைய இல்லை. அது வந்து ஒரு பார்ட். அது வந்து ஐடி ஒர்க்கு மட்டும் தான் அவங்க பண்ண முடியும். மக்களை போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. அவங்க என்ன டிசைட் பண்றாங்களோ, மக்கள் என்ன தீர்மானிக்கிறாங்களோ அதுதான். இப்ப ஏன் அப்படின்னா பீகார்ல இவர் போட்டிட்டாரு, ஏன் வெற்றி பெற முடியல, தோத்து போயிட்டாரு? வெற்றி அவர் ஸ்ட்ராட்டஜி அவருடைய மாநிலத்தில் அவருக்கே ஒர்க் அவுட் ஆகல இல்ல. அப்ப எங்க விஜய்க்கு ஒர்க் அவுட் ஆக போகுது? அது அவருடைய ஸ்ட்ராட்டஜி அவருக்கே ஒர்க் அவுட் ஆகல, அவருக்கே பயனளிக்கல.
உங்க அட்வைஸ் என்ன சார்? மணி வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்றீங்களா விஜய்க்கு?
அது அவர்
அது அவருடைய விருப்பம், நாம சொல்ல முடியாது.
இந்த 15ஆம் தேதி
கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க, செலவு பண்ண ஆள் இருக்காங்க, அதுக்கு நிறைய பேர் இப்ப வந்து சேர்ந்துருக்காங்க.
15ஆம் தேதி அடையாள அட்டை கொடுக்க போகிறோம் ஸ்ரீபெரும்புதூர்ல.
ஆதவர்ஜுனா சொல்றீங்களா?
நான் யாரையும் சொல்ல சார், நீங்க ஏன் சார் மென்ஷன் பண்றீங்க? நிறைய பேருன்னு சொல்றேன்.
சார், மருத்துவர்கள் வந்து
ஏடிஎம்கே உட்கட்சி விவகாரத்தை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம்னு கோர்ட்
அதான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, பாஜகவின் சித்து விளையாட்டு இன்னும் என்னென்ன நடக்க போது பாருங்க.
அதாவது இந்தியாவில்
சார், மருத்துவர்கள் வந்து தாய் உள்ளத்தோட கவனிச்சுக்கணும்னு சொல்லிட்டு அரசு மருத்துவர்களை பத்தி குறிப்பிடும் போது சொன்னீங்க. இந்த விஷயம் நமக்கு எப்படி வரும் அப்படின்னா, அரசியல்வாதிகள் போன்றவர்கள் அப்போலோ போன்ற பெரிய மருத்துவமனைகள் இல்லாம சாதாரண அரசு மருத்துவமனையில சிகிச்சை எடுக்கும் போது இந்த மாற்றங்களை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா?
எங்களுக்கு எதனா நோய்வாய்ப்பட்டா நாங்கள் அங்கே தான் போய் படுப்போம். கம்யூனிஸ்ட் தலைவர் பாலகிருஷ்ணன் உடம்பு சரியில்லாமல் இருந்தாரு.
நல்ல கணக்கு
ஐயா நல்ல கண்ணு RNK தொடர்ந்து அங்கே தான் போய், எங்கள் தலைவர் காங்கிரஸ் தலைவர் குமரி அனந்தன் அங்கே தான் போயிட்டு மருத்துவம் பார்க்குறாரு. நாங்கள்லாம் அங்கே தானே மருத்துவம் பார்க்குறோம். நேற்று கூட போயிட்டு வந்தோம்.
இல்ல, இது வந்து அதிகப்படுத்துமான்னு கேக்குறேன். அரசியல்வாதிகள் ஒரு முன்னுதாரணமா இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா.
முன்னுதாரணமாக வரவேற்கத்தக்கது.
16
வருகின்ற 15ஆம் தேதி
அடையாள அட்டை முதல்ல கொடுக்குறோம்.
இதோடைய அடையாள அட்டை QR கோடோட கிராம கமிட்டிக்கு வெரிஃபிகேஷன் நடந்துட்டு இருக்கு. வெரிஃபிகேஷன் நடந்து பிரிண்டிங் போயிட்டு இருக்கு. ஸ்ரீபெரும்புதூர்ல தொடங்கி சென்னையில் கொடுக்குறோம். 16ஆம் தேதி திருநெல்வேலியில் கொடுக்குறோம். சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த அடையாள அட்டை கொடுக்கின்ற நிகழ்ச்சி இருக்கிறது. அன்றைய மறுநாள் திருநெல்வேலியில் கொடுக்குறோம். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டறிக்கை இந்தியா கூட்டணி சார்பாக கொடுத்துருக்கோம், மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி. Thank you. Right.